Hi friends, this video sponsored by Buymote mobile app. நம்ம தோட்டத்தில் சோளம் விதைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோழி எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி வச்சு ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் ஆல்ரெடி வாங்கி நட்டி வச்சுக்கிற கம்பியில் நரம்பு வலையெல்லாம் வாங்கி சுற்றியும் கட்டி நம்ம கோழி எல்லாமே அவுத்து விடலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுட்டே இருந்தோம். அதுக்கு ரொம்ப டைம் இழுத்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வலையெல்லாம் கட்டி முடித்ததுக்கப்புறம் கோழியெல்லாம் திறந்து விட்டாச்சு. எல்லாம் சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்குது. ஜிம்மி பார்த்தீங்கன்னா வாலாடிட்டு அப்படியே சுற்றுது பார்த்தீங்களா? அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா வலை? அது மோஸ்ட்லி வலை பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி ஹைட்டில் தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு தான் இழுத்து மேலே கீழே எல்லாம் அடித்து கட்ட முடிஞ்சுது. மோஸ்ட்லி ஒரு 6 அடி 7 அடினா இந்த வலையெல்லாம் செட் ஆகாது. அதுக்கு ஹைட்டான வலை தான் நம்ம வாங்கணும். அதான் கோழியெல்லாம் சுற்றிட்டு இருக்குதுங்களா? மாடு நம்ம இள மாடு. அதுக்கு பின்னாடி தெரிகிற வலை பார்த்தீங்களா? மோஸ்ட்லி கிட்ட கிட்ட கம்பி நட்டி கட்டினா மட்டும்தான் ஒரு ப்ராப்பரான ஹைட்டில் வலை வரும்னு வச்சுங்களேன். இல்லைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் வருது இந்த வலை. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நரம்பு வலை ஓகே தான், பட் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா இந்த 5 குஞ்சு, இந்த ஒரு பெருவடை கோழிக்கு இருந்த 5 குஞ்சில் வந்த கோழி தான் இது. அது பார்த்திங்கன்னா 3 சேவல் 2 விடை இருக்கும். அதில் இந்த 2 சேவல் பார்த்திங்கன்னா தெரியும். அந்த பக்கம் எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குது. மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் எல்லாம் சுற்றி மேய்ஞ்சிட்டு இருக்குது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கவர் பண்ணி ஒரு 240 அடிக்கு சுற்றியும் கட்டி விட்டாச்சு. எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த கோழி பார்த்திங்கன்னா எடவெட்டி கோழி தான். தீனி கொடுப்பேன்னு நினச்சி அப்படியே கூட வருது எல்லாம். பார்த்திங்கன்னா தெரியும். அங்கெல்லாம் மேயுது பார்த்திங்களா? அதை பறந்து வருது பார்த்திங்களா? தீனி கொடுக்குறேன்னு தெரிஞ்சுட்டு வருமான்ட்டுருக்குது பார்த்தா. எல்லாம் உள்ளே அடைச்சி வச்சிருந்துச்சா, அதனால் அப்படியே கூடயே வருது. இப்போ நம்ம பெருவடை கோழி பார்த்திங்கன்னா 2 கோழி இருக்குது. அதுக்கு வந்து ஒரு நல்ல சேவல் நமக்கு தேவைப்படுது. யாராச்சும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கட்டு சேவலை வளர்த்துற மாதிரி ப்ரீட் பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த மாதிரி லைனேஜில் கிடச்சா ஒரு நல்ல சேவல் இருந்தால் சொல்லுங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த விடை, பெருவடை. இது மாதிரி இன்னொரு விடை இருக்கும். 2 பேர் இருக்குது நம்மள்கிட்ட. அதை ரெண்டுக்கும் ப்ரீட் பண்ணுறது ஒரு நல்ல சேவல் வேணும். அது மாதிரி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?